அஞ்சாவது அனுவாக்கம் எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னா, நமோ பவாய ச ருத்ராய ச. பவாய ஜகத்தின் உற்பத்தி காரணமாக இருக்கிறவர். பவாகா அப்படின்னா உற்பத்திக்கு காரணமாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன், அவருக்கு நமஸ்காரம். நமஹா, அது முன்னாடி ஒரு நமஸ்காரம் போட்டால் நமோ பவாய ச ருத்ராய ச அப்படின்னா எல்லாம் ருத்ரங்கிறதுக்கு நம்ம எத்தனையோ அர்த்தம் சொல்லியிருந்தா கூட இந்த இடத்துல சம்சார துக்கத்திலேருந்து நமக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடியவர், அப்படிப்பட்ட நமக்கு பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம். இப்போது பரமேஸ்வரனுக்கே உரிய பல மகிமைகளை அனுசந்தானம் செஞ்சு அப்படின்னு அர்த்தம், திருப்பி திருப்பி நினச்சி பார்த்து வணங்குவதற்கு நமஸ்காரம் பண்ணுறதுக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த மந்திரத்திலேருந்து ஆரம்பித்து திராபே அப்படிங்கிற வர எல்லா மந்திரங்களும் ஆரம்பத்தில் மட்டுமே நமஹா அப்படின்னு ஆரம்பிக்கிறது. சொல்ல இருக்குது, சொல்லோடு இருக்குது. அதனால் முன்னாடி சொன்னது ரெண்டு பக்கமும் வந்தது. நமகான் முடிஞ்சு நமகான் ஆரம்பித்து நமகான் முடிஞ்சுது. இங்கே நமகான் மாத்திரம் ஆரம்பம் மாத்திரம் இருக்குது. அதனால் இதுக்கு அந்நியதோ நமஸ்கார மந்திரங்கள்னு இதுக்கு பேர் வச்சுருக்கா. இந்த அனுவாக்கங்களில் நமஹா அப்படிங்கிறது முதல், அடுத்து நமஹா என்பதற்கு முன்பு வர ஒரு மந்திரம்னு சொல்லணும். பின்னாடி நமஹான்னு வரும், அது வரைக்கும் ஒரு மந்திரம். அதாவது நமோ பவாய ச ருத்ராய ச அப்படிங்கிறது ஒரு மந்திரம். நம சர்வாய ச பசுபதையே ச அப்படிங்கிறது ஒரு மந்திரம். இப்படி மேலே உள்ள மந்திரங்கள்லாம் சொல்லலாம். எல்லாம் நமஹா என்பது ஒவ்வொரு சொல்லோடும் தனித்தனியாக போய் சேரும், அன்வைக்கும் அப்படிம்போம். அப்படி சொல்கிறதுக்காக ஒவ்வொரு சொல்லோடையும் அது எல்லாம் சேர்க்கணும் இல்லையா? எல்லாம் வந்து நம் கடைசி நமஹா வரைக்கும் சேர்க்கணும் இல்லையா வார்த்தைகளை, அண்டு அண்டு போடுற மாதிரி. அதுக்கு தான் சா அப்படின்னு போட்டு உச்சரிக்கிறோம். இப்போது நம்ம சர்வாய ச பசுபதையே சா அப்படின்னு ரெண்டாவது மந்திரம். சர்வாய பரமேஸ்வரனே எல்லாரையும் ஹிம்சிக்கிறவன் நீர் தான். சர்வாய சர்வாய ச அண்ட் அதுக்கு மேலே மேலேன்னு சொல்லிட்டு போகிற மாதிரி இந்த சா போட்டான். நம்ம பசுபதையே ச, பசுக்கள் தான். பசுன்னா என்ன அர்த்தம் இந்த இடத்துல அப்படின்னா பசுமாடுங்கிற அர்த்தம் மாத்திரம் இல்லை, அதுவும் உண்டு. ஜீவன்கள் எல்லாமே, உயிரினங்கள் அத்தனையுமே பரமேஸ்வரன் அப்படிப்பட்ட வஸ்துக்களாக உயிரினங்களாகவும் இருக்கக்கூடிய பரமேஸ்வரனே உனக்கு நமஸ்காரம் சொல்கிறேன். இந்த ரெண்டு மந்திரங்களாலையும் என்னாச்சுன்னா சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோதானம் அனுகிரகம் அப்படின்னு 5 காரியங்களை பரமேஸ்வரன் செய்கிறாருன்னு சொல்கிறோம்.
என்ன சொல்கிறோம்? சிருஷ்டி, சிருஷ்டிக்கிறவர், ஸ்திதி இருக்க வைக்கிறவர், சம்ஹாரம் அதை அழிக்கிறவர், திரோதானம் அது இங்கேயும் மறைஞ்சு போகிறவர், அனுகிரகம் நமக்கு அனுகிரகம் பண்ணுறவர் அப்படிங்கிற பரமேஸ்வரன் அப்படியாக இருக்கக்கூடிய தன்மைகளை வச்சுட்டு நம்ம பரமேஸ்வரன் தியானிக்கிறோம். பவாய அப்படின்னு போடுறோம் இல்லையா, அப்படிங்கிறதுனால சிருஷ்டிக்காரன்னு சொல்கிறது. பவா உற்பத்தி பண்ணுறார் பவா. அப்புறம் ருத்ராய அப்படிங்கிறதுக்கு மோட்சக்காரக்காரக்காரராக இருக்கிறார். அழிக்கக்கூடியவர்னா என்ன அர்த்தம்னா, அழிச்சிடுறதுன்னா நம்ம வந்து இந்த டெஸ்ட்ரக்ஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கிலீஷ் வார்த்தைகளை போட்டு நம்ம வந்து தப்பாக புரிஞ்சுன்றோம். பரமேஸ்வரன் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஒரு கொலகாரர் மாதிரி நம்ம நினச்சிட்டுறோம். கொலகாரனும் அவர் தாங்கிறது அது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறது எப்படி எப்படின்னா, சம்ஹாரம் பண்ணுறார். அதாவது சிருஷ்டிக்கு காரணமாக இருக்கிறவர் அவர். நம்மளை வந்து ருத்ராயங்கிறதுனால நம்மளுடைய துக்கத்திலிருந்து காப்பாற்றி நமக்கு மோட்சத்துக்கு அழைச்சின்னு போகிறார். பசுபதியே அப்படிங்கிறதுனால பந்தம் ஸ்திதி என்ற இவ் ரெண்டுக்கும் காரணம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பசுபதி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இத்தனை ஜீவன்களுக்கும் பதியாக இருக்கக்கூடியவர் அவர் அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்குமே ஒரு பந்தம் ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் அவர். அதே மாதிரி திரோதானம் அனுகிரகம் எல்லாத்துக்குமே எல்லாம் ஒரு மோட்சத்தினுடைய ஒரு ஸ்டெப்ஸ் தான் அதை காட்டுறார். அப்படி காட்டக்கூடிய பரமேஸ்வரனே உனக்கு நமஸ்காரம். நமோ நீலக்ரீவாய ச சிதிகண்டாய ச அப்படின்னு. நீலக்ரீவாயன்னா காலக்கூட விஷத்தை சாப்பிட்டார் இல்லையா, அந்த கதை தான் நமக்கு தெரியும் எப்போதுமே. வார்க்கடலை அதாவது சமுத்திரத்தை கடைஞ்சு அதுலேருந்து அந்த விஷத்தை அவர் சாப்பிட்டுட்டார். அதனால் அவருக்கு அவர் கண்டமானது நீளமாக இருந்தது. அதனால் நீலகண்டர்னு அவருக்கு பேர். காலக்கூட விஷம்னு பேர் அது அந்த விஷத்துக்கு பேர். அதனால் அது நீலக்ரீவாயச்ச. அப்போ அந்த விஷத்தை தான் சாப்பிட்டு உலகம் அழியாமல் இருக்கிறதுக்கு காப்பாற்றினார் அவர். அதனால் நீலக்ரீவான்னு அர்த்தம் நீளமான கழுத்தை உடையவர்னு அர்த்தம், இல்லை கருப்பான கழுத்தை உடையவர்னு அர்த்தம். நீளங்கிற சப்தத்துக்கு சம்ஸ்கிருதத்தில் கருப்புன்னு அர்த்தம் உண்டு, நீளங்கிற அர்த்தமும் உண்டு. அப்படிப்பட்ட பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம். சிதிகண்டாயச்ச, அதுக்கு முன்னாடி சிதிகண்டா அப்படின்றத வெளுத்த கழுத்தை உடையவர். அப்போது விஷத்தை முழுங்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும்? அவ்வளோ அவ்வளோ ஜாமுன்னு இருந்திருப்பார். விஷத்தை முடிஞ்சதுலேயே முழுங்கினதுலேருந்து நீளமாயிடுது. அதனால் அந்த வெள்ளையான கழுத்தையும் உடையவர், நீளமான கழுத்தையும் உடையவர். அப்படிப்பட்ட உங்களுக்கு என்னுடைய நமஸ்காரம்.
உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஜெனராசிட்டி என்னன்னா, இப்படி நம்ம வெள்ளையாக இருக்கக்கூடிய கழுத்தை வந்து கருப்பாக்கின்றோமே இந்த விஷத்தை சாப்பிட்டா அப்படின்னா, அப்படி விஷத்தை சாப்பிட்டா கூட பரவாயில்ல, நான் விஷத்தை சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இந்த லோகம் காப்பாற்றப்படணுங்கிற அந்த ஒரு கருணை உங்ககிட்ட இருக்கு இல்லையா, அப்படி இந்த கருணையை காட்டக்கூடிய அந்த நீலகண்டாய அப்படின்னு அப்படி அதுக்கு வியாக்கியானம் பண்ணுறார். அப்படி இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம். நமக்கபர்தினீச்ச வியுக்தகேசாய வியுக்தகேசாய ச. கபர்தினீச்ச அப்படின்னா ஜட்டாதாரியா பரமேஸ்வரனுக்கு இருக்கக்கூடியவர் தான் கபர்தினின்னு பேர். ஜட்டாதாரியாக இருக்கார், அவருக்கு நமஸ்காரம். வியுக்தகேசாய ச, நல்லா அழகாக பிரமாமா வப்பனங்கள்லாம் பண்ணிண்டு ஷேவ் பண்ணிண்டு ஜாமுன்னு பல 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 பலன்னு அதேமாதிரி நல்லா அழகாக கோம் பண்ணிண்டு கேசங்கள்லாம் வந்து கோம் பண்ணி வச்சுருந்து, இல்லை கேசங்கள்லாமே எடுத்துட்டு மழிச்சண்டு சன்னியாசி ஸ்வரூபமாக இருக்கலே அப்படி இருக்கக்கூடியவருக்கும் அவனை நம்ம அப்படி இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம். யுக்த கேசாய அப்படின்னு மொட்டை அடிச்சுட்டு இருக்கிறவரும் அர்த்தம், மொட்டை தலையாக இருக்கிறவரும் நீங்கள் தான், ஜட்டாதாரியாக இருக்கிறவரும் நீங்கள் தான் அப்படின்னு. இப்போது கபர்தினின்னு போட்டோம், அதுக்கு ஜட்டாமுடியோடு இருக்கிறவர்னு சொன்னோம் இல்லையா. அது எதை வச்சுன்னு சொன்னோம் அப்படின்னா, தட்ச யஜ்யத்தில் அதை தட்சனுடைய யஜ்யத்தை அழித்தவர் வீரபத்ரன்னு அப்போது இருக்கக்கூடிய அந்த ரூபத்துக்கு பேர் கொடுக்குறோம். அந்த வீரபத்ரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பரமேஸ்வரனுடைய ஜடையில் ஒரு அம்சம்தான் அந்த பரமேஸ்வரன் வீரபத்ரன் அப்படிங்கிற ஒரு மகிமை இருக்குது. இதனால் ஞாபகப்படுத்தப்படுகிறது. பரமேஸ்வரனுடைய முடி அதுதான் வீரபத்ரர் சுவாமி. அப்போது அந்த அந்த முடிக்கே அவ்வளோ பவர் இருக்குன்னா தட்ச யஜ்யத்தை அழிக்கிற அளவுக்கு அப்படின்னு சொன்னால் பாருங்கள், அப்போ எவ்வளோ பவர்ஃபுல் பரமேஸ்வரன் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இந்த வார்த்தைகள்லாம் போடுறான். பரமஹம்சர்கள் பரமஹம்சர்கள்னு சொல்கிறோம். பெரிய பெரிய சன்னியாசிகள்லாம் நம்ம வந்து பரமஹம்சர்கள்னு சொல்கிறோம். அவளுக்கெல்லாம் சிக்க வச்சுக்கிறது இல்லை. தலையை மொட்டையாடிச்சுன்னு கூட இருப்பாள், ஒரே காஷாய வஸ்திரத்தையே போட்டுருப்பாள். அதேமாதிரி அவளுக்கு எது சிக்கை அப்படின்னா ஆத்ம ஞானம்தான் சிக்கை.
அதே தான் யஜ்யோபவீதமும் போட்டுன்னு இருக்கா. அவளுக்கெல்லாம் யஜ்யோபவீதமும் தனியாக கிடையாது. அப்போது ஆத்ம ஞானத்தையே யஜ்யோபவீதமாகவும் சிகையாகவும் இருக்கக்கூடிய அப்படி இருக்கக்கூடியது எது சொல்லியிருக்குன்னா ஸ்ருதி இல்லை லட்சணம் சொல்லியிருக்கு. வேதத்தில் லட்சணம் இதுதான் வந்து ஒரு பரமேஸ்வரனுடைய லட்சணம் அது சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட யார் அப்போ பரமேஸ்வரன் மாத்திரம் இல்லை, அப்படிப்பட்ட ரிஷிகள் சன்னியாசிகளுடைய லட்சணமே அது. யாரெல்லாம் அப்படி இருந்திருக்கா அப்படின்னா தத்தாத்திரேயர், துர்வாசர், இவாளெல்லாம் வந்து முன்னாடி இருந்த யுகங்களில் இந்த லட்சணத்தோடு தான் இருந்திருக்காவா. இந்த கலியுகத்தில் சதுர்பிசங்கீதா சிஷ்யைஹி சங்கரோ அவதரிஷ்யதி, 4 சிஷ்யர்களோட ஸ்ரீ பரமேஸ்வரன் அவதரிக்கப் போகின்றார் அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குது. அப்படிங்கிற வச்சனப்படி ஸ்ரீ பரமேஸ்வரனுடைய அவதாரமான ஸ்ரீ சங்கர பகவத்தாச்சாரியர்கள் பகவத்பாதாள் இருக்காள் இல்லையா, அவளுடைய ஆதிசங்கரர் சுவாமிகளுடைய லட்சணப்படி இருந்தவர்கள். இவர்களுடைய சொரூபமாக வழங்குவதெல்லாம் ஸ்ரீ பரமேஸ்வரன் தான் அப்படிங்கிறத வியுக்த கேசாயச்ச அப்படிங்கிற சொல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பிரம்மாதிபதிர் பிரம்மணோதிபதி அப்படின்னு ஸ்ருதி. பரமேஸ்வரன் பிரம்ம வித்யா சம்பிரதாயத்தை காமிச்சவர், பிரவர்த்தகர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மாதிபதிர் பிரம்மணோதிபதி அப்படின்னு சொல்கிறோம். சங்கராச்சாரியார் முதலியவர்கள்லாம் வந்து தோன்றி பிரம்ம வித்யா பிரவர்த்தகராக ஆனார் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிய வருது. அதனால தான் இன்றைக்கும் பேர் சங்கர மடங்கள்லாம் பார்த்தாக்கா பிரம்ம வித்யக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த பிரம்ம வித்தியை ஸ்ரீவித்யாவும் பண்ணி அப்புறம் அம்பாளாக உருவப்படுத்தி அந்த அம்பாளை நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துன்னு இருக்கோம். நம சகசிராட்சாய ச சததன்வனே ச அப்படின்னு. சகசிராட்சாய பல கண்களை உடையவர் அப்படின்னு. சகசிரம்னா 1000ன்னு வந்து ஒரு எண்ணிக்கைக்கு கிடையாது. நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். சகசிரங்கிற வார்த்தை நிறைய பல நிறையா அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு சம்ஸ்கிருதத்தில். அதனால் சகசிராட்சாய ச, சகசிராட்சாய பல கண்களுடைய பல கண்கள்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, அப்புறம் கண்ணையே வச்சுன்னு நம்ம வெளியில் இருக்கிறது பார்த்துட்டு இருக்கக்கூடாது. He knows, அவர் பார்க்குறார், எல்லாத்தையுமே பிரத்யட்சமாக பார்த்துட்டு இருக்கார் என்ன நடக்கிறதுங்கிறத. அப்போது பலவிதமான கண்கள், பல ஆயிரக்கணக்கான கண்கள் மூலியமாக பார்த்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். உலகத்தில் என்ன நடக்கிறதுன்னு அவருக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அறிவுத்திறன் அவர்கிட்ட இருக்குது. சர்வஜனாக இருக்கார். அப்படிப்பட்ட சர்வஜனாகவும் எல்லாவற்றையும் பார்க்கக்கூடிய ஒரு சக்தி படைத்தவராகவும் இருக்கக்கூடிய பரமேஸ்வரனே உங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு அர்த்தம். சததன்வனேச்சா, சததன்வனே அதுன்னு பல வில்லுகள் அம்புகள்லாம் வச்சுட்டு இருக்கிறவர் நம்ம முன்னாடியே பார்த்தோம். பல வில்லுகள் அம்புகள்னா என்ன அர்த்தம்னா, சததன்வனே யாரையாவது பனிஷ் பண்ணணும்னு நினச்சா அவர் எந்த நிமிஷத்துலையும் யாரையும் பழிச்சு பழிச்சு அடிச்சு செஞ்சிருவார். ஐயோ இங்கேருந்து நான் போய் அந்த காரியம் பண்ணணும்லாம் இல்லை. Every action has got its own ரியாக்ஷனுங்கிற மாதிரி பழிச்சு நம்ம எதையோ ஒன்று பண்ணோம்னா அது மூலியமாகவே கொடுத்துருவார் அவர். ஏன்னா all powerful and he is everywhere. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த ஒரு கான்ஷியஸ்னஸ் எப்போதுமே இருந்துட்டு இருக்கணும் மனசுக்குள்ளே. யாருக்கு தெரிஞ்சதோ தெரியலையோ, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, புண்ணியமோ பாப்பமோ பகவான் நோட் பண்ணிட்டு இருப்பான். பகவானுக்கு தெரியும், பகவானுக்கு பார்த்துன்னு இருப்பான், பகவானுக்கு தெரியும். பனிஷ் பண்ண வேண்டியதுக்கு பனிஷ் பண்ணுவான், ரிவார்ட் பண்ண வேண்டியதுக்கு ரிவார்ட் பண்ணுவாங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும் எப்போதுமே. அதுமாரி பிரணவம், வேதம், மேரு பர்வதம், பினாகம்னு சொல்லிட்டு அவருடைய கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய அம்பு வில்லு முதலிய பல விஷயங்கள் எல்லாமே பரமேஸ்வரனுக்கு சொல்லப்பட்டிருக்கு காரணம் அதுதான். அதுமாரி திரிபுர சம்ஹாரம் செய்கிற போது மேரு பர்வதத்தை வில்லா வளைச்சாராம். விஷ்ணுவை பானமாகவும் வச்சிருந்தார், ஓங்காரத்தை வில்லா வச்சிருந்தார், சாவித்திரியை நான்களாக, இந்த வில்லினுடைய நான்களாக வச்சுட்டு அப்போது இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு வர்ணனையானது எதில் இருக்குது அப்படின்னா மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சரி, போட்டோம். இப்போது நமோ கிரிஷாய ச சிபிவிஷ்டாய ச அப்படின்னு ஒரு மந்திரம். கிரிஷாய, கிரிஷாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். என்ன, கைலாச மலையில் இருக்கிறவர் அவர், வசிச்சுன்னு இருக்கிறவர் கிரிஷாய, அவருக்கு நமஸ்காரம். சிபிவிஷ்டாய ச, சிபிவிஷ்டாய விஷ்ணுக்கு சிபி விஷ்டகா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, ஒரு அப்ஜெக்டிவ் விஷ்ணுக்கே. அது வேத வாக்கியப்படி அதை பேஸ் பண்ணி நம்ம சொல்லணும்னு சொன்னால் கூட சிபி விஷ்டாயச்ச அப்படின்னா விஷ்ணு ரூபமாகவும் அவர் தான் இருக்கார். பரமேஸ்வரன் விஷ்ணு ரூபமாகவும் இருக்கார். ஏன்னா சிபி விஷ்டங்கிற சப்தம் விஷ்ணுவுக்கு போனதுனால அப்படி விஷ்ணுவாகவும் இருக்கார் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம்.